மீனராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இந்த வார ராசிப்படி உங்களுக்கு நன்மை நடக்குமா, தீமை நடக்குமா, பலமா பலவீனமா, எந்த விஷயங்கள்லாம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், அமாவாசை நாளில் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், என்ன பரிகாரம் பண்ணணுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ராசினரும் அவர்களின் ராசி அதிபதியை பொறுத்து தனித்துவமான குணத்தோட இருப்பாங்க. அந்த வகையில் மீனராசிக்காரர்களோட சிறப்பான குணம் என்னன்னா, எந்த செயலுக்கும் அந்த செயல் கடினம்னு சொல்லவே மாட்டாங்க. கடினங்கிற சொல்லே அவங்கக்கிட்ட கிடையாது. செயல்களை செய்கிறதுல எப்போதுமே வித்தியாசமாகவும் நல்ல புத்தி கூர்மையாகவும் இருப்பாங்க. தனக்கு தனக்குன்னு எல்லாத்தையும் எடுத்து வைப்பாங்க. மீனராசிக்காரங்க கிட்ட அன்பும் பொறுமையும் கலந்திருக்கும். எப்போயுமே அவங்க வாழ்க்கையில வெற்றி நிலைமை அதிகமாக இருக்கும். எப்போதும் இயற்கையை விரும்புவாங்க. அவங்கள யார் நேசிக்கிறாங்களோ அவங்கள இவங்க நேசிப்பாங்க. இவங்க அளவில்லா நற்குணங்களை கொண்டவங்க. இவங்க ரகசிய வாழ்வை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. மீனராசிக்காரங்க எல்லா விஷயங்கள்லையும் யோசிச்சு முடிவெடுக்கிறதுல சிறந்தவங்க. மேஷம், கடகம், சிம்மம், தனுசு ராசிக்காரங்க இவங்களுக்கு நண்பர்களாக இருப்பாங்க. ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் ராசிக்காரங்க கிட்ட இவங்க ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். ஆனால் இந்த ராசிக்காரங்க உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஏழை பணக்காரன்னு வேறுபாடு இல்லாமல் பழகுவாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதி கூட நண்பராக இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கூலி வேலை செய்கிற ரொம்ப சாதாரணமான மனுஷன் கூட நண்பனாக இருப்பாங்க. மீனராசிக்காரர்களோட இல்லற வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். இவர்களுக்கு கன்னி ராசிக்காரர்களோட திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு. இந்த ராசிக்காரர்கள் நல்ல மனப்பக்குவத்தை கொண்டவங்க. இந்த ராசிக்காரங்க யாரை நண்பனாக்கிக்கிறாங்களோ அவங்க ரொம்பவுமே பாக்கியசாலி. இவர்களோட நற்குணம் அப்படி. இந்த வார ராசியை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரர்கள் பகவதி அம்மனை வழிபட நினைப்பது நடக்கும். மீனராசிக்காரர்கள் சிலருக்கு ராசிநாதன் குருவின் பார்வைகளால் எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லையெல்லாம் விலகும். உடல்நிலை சீராகும். செல்வாக்கும் சொல்வாக்கும் உயரும். வேலைக்காக மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியால முடியும். உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்குங்க. சிலருக்கு விரயஸ்தானத்தில் குரு பார்வை உண்டாகிறதால செலவு கட்டுப்படுங்க. மன நிம்மதி உண்டாகும். ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் கேதுவோட சூரியனும் சஞ்சரிக்கிறதால உங்க செல்வாக்கு உயருங்க. நீண்ட நாள் கனவெல்லாம் நனவாகும். எடுக்கிற வேலையில எல்லாத்துலேயுமே வெற்றியா முடியுங்க. சிலருக்கு ஐந்தாம் இட புதன் அபகீர்த்திக்கு ஆளாக்குவாருங்க. ஏழாம் இட செவ்வாய் நட்புகளால சங்கடத்தை ஏற்படுத்துவார். அப்படின்னாலும் கூட குருவோட பார்வையும் கேது சூரியன் சஞ்சாரமும் உங்களை பாதுகாக்குங்க. வரவேண்டிய பணமெல்லாம் வரும். இழுபறியா இருந்த வேலை நடக்கும். ஆரோக்கிய கோளாறுலாம் சரியாயிருங்க. உடல்நிலை சீராக இருக்கும். மேலும் இந்த வாரம் அமாவாசை வருதுங்க. இந்த ஆவணி அமாவாசை கூடுதல் சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த நாளில் செய்யும் சில பரிகாரங்கள் பன்மடங்கு நற்பலன்களை தரும்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசை தினங்கிறது முன்னோர்களை வழிபடும் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருது. அன்று நம் முன்னோர்களை நினைத்து குறைந்தபட்சம் எள்ளும் தண்ணீரும் வார்த்து வழிபட்டா நம் துன்பங்கள்லாம் தீர்ந்து இன்பங்கள் பிறக்குங்கிறது நம்பிக்கையாக இருந்து வருது. அதுலேயும் குறிப்பாக ஆடி, புரட்டாசி, தை, மாசி மாதம் அமாவாசைகள்லாம் மிகவும் விசேஷமாக கடைபிடிக்கப்பட்டு வருது. அதே போல் இந்த ஆவணி அமாவாசையும் அதே அளவுக்கு புண்ணிய பலன்களை தருவதாகவே அமைஞ்சிருக்கு. இந்த ஆவணி அமாவாசை ஜோதிட ரீதியாகவும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, 5 கிரகங்கள் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கும் நிலையில இந்த அமாவாசை நிகழுது. அதனால இந்த அமாவாசை ரொம்பவும் முக்கிய வாய்ந்ததாக சொல்கிறாங்க. இந்த நாளில் வழக்கமான அமாவாசை மாதிரி முன்னோர்களை வழிபடுவதோடு கூடுதலாக சில தானங்களை செய்கிறதால நல்ல பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆவணி அமாவாசை தினத்தில் ராசியிலேயே ராசிநாதன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். மீன ராசிக்கு 5ஆம் வீடான கடகத்தில் சந்திரன் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கிறார். 6ஆம் வீடான சிம்மத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறார். இந்த சஞ்சாரம் அமர்ந்திருக்கும் இந்த நாளில் குலதெய்வ பிரார்த்தனை செய்கிறது ரொம்பவும் விசேஷம். குலதெய்வ கோயிலில் அருகே இருந்தால் நேரில் சென்று பொங்கல் வைத்து வழிபாடு செய்தால் நற்பலன்கள்லாம் ரெட்டிப்பாகும். அப்படி நேரில் செல்ல இயலாதவர்கள் வீட்டிலேயே சர்க்கரை பொங்கல் அல்லது தயிர் சாதம் செய்து குலதெய்வத்தை நினச்சி பூஜை அறையில் வைத்து வழிபட்டு பின்பு அதை பிறருக்கு விநியோகம் செய்தால் குலதெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. மேலும் இயலாத வயதான முதியோர்களுக்கு அன்னதானம் செய்தால் சகல விதமான நன்மைகளும் வந்து சேருங்க. உங்கள் குலதெய்வத்தை கும்பிடுற வழிமுறை எதுவோ அதுபடியே வீட்டிலேயே வச்சு செஞ்சு கும்பிடுங்க. மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு திருப்திகரமாக இருக்கும். செலவுகள்லாம் ஏற்பட்டாலும் சமாளிச்சிருவீங்க நீங்கள். சுப நிகழ்ச்சிகளால் உங்கள் வீடு களை கட்டுங்க. திருமண முயற்சிகள்லாம் நல்லபடியாக முடியும். ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வரன் அமையும். வழக்குகள் ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. எச்சரிக்கையாக இருங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்றது எதிர்காலத்துக்கு நல்லது. அலுவலகத்தில் உற்சாகமான நிலையை தாங்க காணப்படும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடியே இருக்கும். பங்குதாரர்கள்லாம் அனுசரணையாக நடந்துக்குவாங்க. பணியாளர்களை தட்டு கொடுத்து வேலை வாங்குங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமமான வாரந்தாங்க இது. பொறுமையும் சகிப்புத்தன்மையும் ரொம்பவே அவசியங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சலுகைகள் எதுவும் கிடைக்க போகிறதில்லைங்க. மேலும் நீங்கள் எதுலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, புதிய முதலீடுகளில் கவனமாக இருக்கணுங்க. தொலைபேசியில் வரும் ஆசை வார்த்தைகளை நம்ப வேண்டாங்க. இந்த வாரம் மீனராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக நேர்த்தியோட பாடுபடணுங்க. பண விஷயத்தில் ரொம்பவுமே மிக நிதானமாக நடந்துக்கணுங்க. மேலும் பெரியவர்களோட ஆசி உங்களுக்கு கிடைக்கும். முடிஞ்ச மதுரை மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்யுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.